சீமானே, இதுக்கு மேடை போட்டு ரசிக்கும் சீமானே, இதற்கு பேர் தான் சிறுமதி தனமா அப்படின்னு சொல்லி, ஏயா உனக்கு வந்தால் ரத்தம், நீ வந்து மேடை போடுவ, திருமாவளவன் நிகழ்ச்சி நடக்கும், அதில் சம்பந்தமே இல்லாமல் நான் சீமானை பற்றி நாகரிக கோமாளி அச்சா ஊச்சா இஷ்டத்துக்கு வந்து பேசுவீங்க. அப்போ நாங்கள் வந்து அமைதியாக இருக்கணும், நான் சீமானை வந்து அமைதியாக இருக்கணும். அது வந்து அதுக்கு நீ வந்து சரின்னு முட்டும் கொடுப்ப, அந்த கவிதை கருத்தெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி முட்டு கொடுப்ப. அதே வந்து சீமான இருக்க மேடையா ரங்கராஜ் பாண்டே வணக்கம்.
அனைவருக்கும் வந்து
மது ஒழிப்பு நாடகத்தை கிண்டல் செய்து பேசிய ரங்கராஜ் பாண்டே, சிரித்த சீமான், கதறிய வன்னியரசு, ஏன்டா உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் வன்னியரசை போட்டு மிதி மிதி மீச்சிட்டு இருக்காங்க. அது குறித்து அந்த காணொலியில வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே பேசினதை கேளுங்க.
என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து என்ன உடம்பு முடியாத முடியலையா, தாடி கிடி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால அண்ணன் ஷேவ் பண்ணிட்டாரு. அண்ணன் பெருசா தாடி வச்சிருந்தாரு சீமான், அவர் ஷேவ் பண்ணிட்டாரு. சரி தம்பியா நம்ம வளர்த்தலாம் பாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இருக்காது, ஒரு அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி எங்களுக்கு இன்னொரு அண்ணன் வந்து மதுவிலக்குக்காக ஒரு மாநாடு நடத்துறாரு. அன்னைக்கு நைட்டோட மதுவிலக்கு ஒளிஞ்சிரும், ஒன்றும் மது பிரச்சனை இருக்காது. அதனால மறுநாள் வந்து மறுநாள்ல இருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கொண்டு போயிடலாம்.
என்னங்க இப்படி வந்து பேசுகிற ரங்கராஜ் பாண்டே, அதுவும் சீமான் வந்து உட்காந்துருக்காரு. சீமானை உட்கார வச்சுக்கிட்டே இந்த மாதிரி நான் தாடி வளர்க்குறேன், ஆனால் சீமானை வளர்த்தாரு அதனால நான் தாடி வளர்க்குறேன், இன்னும் சீமானை சேவ் பண்ணிட்டார், நான் வந்து சேவ் பண்ணாமல் இருக்கேன். அதுக்கு காரணம் இன்னொரு அண்ணன் வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு, அதுக்கப்புறம் மது வந்து ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. எல்லாம் கைதட்டி சிரிச்சிட்டு இருக்கீங்க. மேடையில் வந்து அண்ணன் சீமான் இருக்காரு. ஐயோ எப்படி வந்து பேசலாம், ஐயோ இப்படிலாம் பேசலாமா இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வன்னியரசு வந்து கொந்தளிச்சிருக்கு. அது என்ன போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னாக்கா, அக்டோபர் ரெண்டாம் தேதி மட்டுமல்ல பாஜக ஒழிக்கப்படும் வரை மது ஒழிப்பு போராட்டம் வந்து தொடரும் தலைவா, இதுக்கு மேடை போட்டு ரசிக்கும் சீமானே, இதற்கு பேர் தான் சிறுமதித்தனமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு அண்ணன் சீமான் தான் மேடை போட்டு கொடுத்தாரா? அண்ணன் சீமான் மேடை போட வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே வந்து பேசினாரா? ரங்கராஜ் பாண்டே வந்து மது ஒழிப்பு நாடகத்தை வச்சு கிளின்னா கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதானே அவங்களுடைய வேலை. நீங்கள் பண்ணுற நாடகத்தை தான் ஊரே காரி துப்புது. அது வேறு விஷயம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இதற்கு பெயர் சிறுமதித்தனம் அப்படின்னா உங்கள் மேடையில், அதாவது இந்த திருமாவளவனோட அந்த பர்த்டே ஹாப்பி பர்த்டே நிகழ்ச்சியில் அந்த ஸ்னேகா அப்படிங்கிற ஒரு கவிஞரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களை எவ்வளோ தூரம் கேவலமாக வந்து அந்த ஸ்னேகா பேச்சு. அப்போ கவிஞர் ஸ்னேகாவுக்கு நீங்கள் எப்படி முட்டு கொடுத்தீங்க வன்னியரசு?
அப்ப அதுக்கு
இந்த கவிதையில் என்ன தவறு இருக்கிறது? இதற்காக வழக்கறிஞர் ஸ்னேகா அவர்கள் மீது ஆபாச தாக்குதல் ஒரு புறம் நடக்கிறது, மறுபுறம் எழுத்தி எழுச்சி தமிழரை தம்பிமார்கள் நாகரிகமற்ற முறையில் தாக்குதல் தொடுக்கிறார்கள். கவிஞர்களை விமர்சனம் குறித்து பதில் சொல்லாமல் மார்கழி மாதத்து தெருநாய்கள் போல பிராண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்கள் வந்து முட்டு கொடுத்தீங்களே மிஸ்டர் வன்னியரசு. அப்போ உங்கள் மேடையில் வந்து ஒரு கவிஞர் அவங்க வந்து பேசலாம் இஷ்டத்துக்கு அண்ணன் சீமானை பற்றி, அதை எடுத்து நீங்கள் பேசுவீங்க, அதை எடுத்து அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கெல்லாம் முட்டும் கொடுப்பீங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா சீமான அந்த மேடையில் வந்து அவர் போட்டு கொடுத்த மேடையில் அது ஒரு சினிமா மேடை, அங்கே வந்து ரங்கராஜ் பாண்டே வர்றாரு. அவர் போகிற போக்கில் வந்து எல்சி தமிழ திருமாவுடைய அந்த போலி மது ஒழிப்பு நாடகத்தை வந்து கிழிச்சு விட்டு போகிறாருன்னா அதுக்கு வந்து பதில் சொல்ல துப்பு இல்லாமல் இப்போது உட்காந்துட்டு கதறாரு. இந்த மாதிரி வந்து இதுக்கு மேடை போட்டு ரசிக்கும் சீமானே, இதற்கு பேர் தான் சிறுமதி தனமா அப்படின்னு சொல்லி, ஏயா உனக்கு வந்தால் ரத்தம், நீ வந்து மேடை போடுவ, திருமாவளவன் நிகழ்ச்சி நடக்கும், அதில் சம்பந்தமே இல்லாமல் நான் சீமானை பற்றி நாகரிக கோமாளி அச்சா ஊச்சா இஷ்டத்துக்கு வந்து பேசுவீங்க. அப்போ நாங்கள் வந்து அமைதியாக இருக்கணும், நான் சீமானை வந்து அமைதியாக இருக்கணும். அது வந்து அதுக்கு நீ வந்து சரின்னு முட்டும் கொடுப்ப, அந்த கவிதை கருத்தெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி முட்டு கொடுப்ப. அதே வந்து சீமானை இருக்க மேடையாக ரங்கராஜ் பாண்டே வந்து இந்த மாதிரி திருமாவளவனை போகிற போக்கில் காரி துப்பிட்டு கிழிச்சு விட்டு போனா அது தப்பா? அப்போ உனக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி இந்த காமெடி வேலை பார்த்துருக்காரு இந்த வன்னியரசு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.